உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது அர்ச்சனை பூக்கள். எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் சிறப்பு என்பதை காண இருக்கும். சாதாரணமாக நம் வழக்கப்படி இறைவனுக்கு பூஜை செய்யும் போது சாமி படங்களுக்கு பூ வைத்தும் பூக்களை கொண்டும் அர்ச்சனை செய்வோம். பூக்கள் இந்தியாவில் மத வழிபாடுகளில் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகும். அதாவது ஒரு பக்தி நிகழ்வுகளில் பூக்கள் இல்லாமல் நிறைவு செய்வதில்லை. எனவே பக்தி நிகழ்ச்சிகளில், பக்தி வழிபாடுகளில் பூக்கள் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாகும். பூக்கள் இல்லாமல் எதுவுமே முழுமை அடையாது. சொல்லப்போனால் எந்த பூவையும் எந்த கடவுளுக்கும் படைக்கலாம். ஆனால் சில பூக்கள் கடவுளுக்கு சிறப்பு. அந்த வகையில் நாம் அந்தந்த கடவுளுக்கு ஏற்ற பூக்களை வைத்து அர்ச்சனை செய்வதால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை எந்த பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தால் சிறப்பு என்பதை பார்ப்போம். முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானை இந்து புராணங்களின்படி துளசியை தவிர அனைத்து வகையான பூக்களாலும் அர்ச்சனை செய்யலாம். குறிப்பாக விநாயகருக்கு அருகம்புல் என்றால் ரொம்ப பிடிக்கும். அதுபோல் விநாயகருக்கு சிகப்பு மலர்கள் என்றாலும் பிடிக்கும். இவ்வாறு விநாயகருக்கு அவருக்கு பிடித்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்வு வளமாகும். சிவபெருமான். சிவபெருமானுக்கு உகந்த பூக்கள். சிவபெருமானுக்கு வெள்ளை நிற பூக்கள் உகந்ததாகும். எனவே வெள்ளை நிற தாமரை, செவ்வரளி போன்ற பூக்களை கொண்டும் பூஜிக்கலாம். அதுபோல் ஊமத்தை, பாரிஜாத பூ, எருகம்பூ போன்றவையும் சிவனுக்கு உகந்த பூக்கள் ஆகும். இந்த பூக்களை கொண்டு சிவனை வழிபட சிறப்பான வாழ்க்கை அமையும். விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானுக்கு தாமரை மலர்தான் மிகவும் பிடிக்கும். மேலும் குண்டுமல்லி, சாமளி பூக்கள், மல்லிகை, சம்மங்கி பூ, வெள்ளை கதம்ப பூக்கள் போன்ற பூக்களை விரும்புவார். இது தவிர விஷ்ணு பகவானுக்கு துளசி விருந்தளித்து துளசி மாலை அணிவித்து பூஜித்தால் விஷ்ணு பகவான் விரைவாக மகிழ்ச்சி அடைவார். பார்வதி தேவி. நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் பூக்கள் அனைத்தும் பார்வதி தேவிக்கும் பிரியமானது. இது தவிர வெள்ளைத்தாமரை, வில்வ இலைகள், சம்பங்கி போன்ற பூக்களை கொண்டும் நாம் பார்வதி தேவி அம்மாரை பூஜிக்கலாம். ஸ்ரீ லட்சுமி தேவி. லட்சுமி தேவிக்கு பிடித்த மலர் தாமரை மலர். லட்சுமி தேவி அமர்ந்து காட்சி தருவதே தாமரை மலரில்தான். அது மட்டுமின்றி மஞ்சள் நிற பூக்களை கொண்டும் அம்பாளை வணங்கலாம். லட்சுமி தேவிக்கு சிவப்பு ரோஜா பூக்களும் ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ துர்கா தேவி. துர்கா தேவி நெருப்பையும் ஆற்றலையும் குறிக்கிறது. எல்லா வண்ணங்களிலும் சிகப்பு என்பது ஆற்றலின் அடையாளமாகும். எனவே சிவப்பு நிற பூக்கள் கொண்டு துர்கா தேவியை வணங்குவது நல்லது. மேலும் தாமரை, குண்டு மல்லி மற்றும் செம்பருத்தி மலர்கள் துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்க சிறந்த மலர்கள். ஸ்ரீ ஹனுமான்.
தைரியத்தின் சின்னம் ஹனுமான், பக்தியின் சின்னம் அனுமான், ஆற்றலின் உருவம் அனுமான். முன் சொல்லியபடி ஆற்றலின் பிரதிபலிப்பு சிவப்பு. அனுமானுக்கு சிவப்பு ரோஜாக்கள், சிவப்பு சாமந்தி போன்ற பூக்களை கொண்டும் அர்ச்சனை செய்யலாம். சிவப்பு நிற பூக்களை கொண்டு அனுமனை வணங்கி வந்தால் சீரும் சிறப்பும் உண்டாகும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான். நீல நிற பூக்கள் கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பூக்கள். இவை தவிர பாரிஜாதம், நந்தியாவட்டம் போன்ற மலர்களைக் கொண்டும் கிருஷ்ண பகவானை பூஜிக்கலாம். ஸ்ரீ காளி. மஞ்சள் நிற அரளிப்பூ ஸ்ரீ காளி தேவிக்கு விருப்பமான மலர். இந்த மலர்களைக் கொண்டு அர்ப்பணித்து வழிபட்டால் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். ஸ்ரீ சரஸ்வதி தேவி. அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் சின்னம்தான் சரஸ்வதி தேவி. அமைதியான தோற்றத்துடன் காணப்படுபவர் சரஸ்வதி தேவி. அமைதியை குறிக்கும் வண்ணங்களை சரஸ்வதி தேவிக்கு பிடிக்கும். எனவே வெள்ளை அல்லது மஞ்சள் நிற மலர்கள் மிகவும் செழுமையானவை. இது சரஸ்வதியை மகிழ்விக்கிறது. சரஸ்வதி வெள்ளை ரோஜா, வெள்ளை தாமரை அல்லது வெள்ளை மஞ்சள் சாமந்தி பூக்களால் மகிழ்ச்சி அடைகிறாள். இந்த பூக்களை கொண்டு சரஸ்வதி தேவியை பூஜிப்போம். மனதில் அமைதியும் தெளிவும் பெறுவோம். ஸ்ரீ சனீஸ்வர பகவான். நீல நிறத்தில் உள்ள அனைத்து பூக்களும் சனீஸ்வர பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். நீங்கள் அவருக்கு நீல நிற லஜ்வந்தி மலர்களை வழங்கலாம். சனி பகவானுக்கு நீலம் அல்லது அடர் வண்ண மலர்களை சமர்ப்பித்து வழிபட சங்கடங்கள் நீங்கும். இதுபோல் ஒவ்வொரு கடவுளுக்கும் இந்தந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். குறிப்பான பூக்கள் இல்லை என்றாலும் மன தூய்மையோடு இறைவனை நமது சக்திக்கேற்ப பூஜை செய்து வந்தாலும் இறையருள் உண்டு என்பது உண்மை. மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.